Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு கவுன்சிலிங் வீடியோ தான் அப்பாவோட சேர்ந்து பார்க்க போறோம். ஏன்னா அநேகருக்கு வந்து இந்த கவுன்சிலிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால இனி வர காலங்களில் நம்ம இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய கவுன்சிலிங் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். நாங்க ஒரு பிளேலிஸ்ட்ல அதையும் போடுறோம். அதையும் நீங்க கண்டிப்பா பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. இன்னைக்கு என்ன டாபிக்ல பார்க்க போறோம் அப்படின்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து என்னால அடுத்தடுத்த நிலைக்கு வந்து ஏன் போக முடியல, ஏன் நான் ஜெபிச்சு பைபிள் வாசிச்சு நிறைய அடுத்தடுத்து நான் முன்னேறணும்னு நினைக்கிறேன், ஆனா ஏன் என்னால போக முடியல அப்படின்ற கேள்வி அநேகர் வந்து கேட்பாங்க.
ம்.
அந்த மாதிரி கேட்கறவங்களுக்கு அப்பா வந்து என்ன கவுன்சிலிங் கொடுப்பாங்க அப்படின்றத இந்த வீடியோ நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம். இந்த இந்த கேள்வியை என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒரு காலத்தில் நல்லா பைபிள் படிப்பேன், நல்லா ஜெபம் பண்ணுவேன், நல்லா துதிப்பேன், சோத்திரம் பண்ணுவேன்.
ம்.
ஆனால் என்னால் அடுத்த பகுதிக்கு என்னால் போக முடியலை, அதில் ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அது உண்மையிலே ஆவிக்குரிய சோர்வுங்கிறது எல்லாத்துக்கும் வரும். அது ஊழியர்களாகிய எங்களுக்கும் சரி, எல்லா ஆவி வளர்ந்து வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
எல்லாத்துக்கும் வரும். ம். கண்டிப்பா எல்லாத்துக்குமே
ஏன்னா பிசாசு வந்து பரலோகத்துக்கு மட்டும் யாரும் போகக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருப்பான்.
சரி வரும். அது இப்ப இந்த டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி நம்ம வந்ததுக்கப்புறம் நிறைய பாக்குறோம்.
ப ம்.
நான் ஒரு அந்த பிசாசு வந்து கடைசி வைக்கிற பாயிண்டே ஆத்மா எனக்கு வேணும், இந்த ஜீவன் எனக்கு வேணும், அதுதான் வந்து அவன் வைக்கிற பாயிண்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 அது பரலோகத்துக்கு போகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பான். அப்போ பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக ஆவிக்குரிய சமூகத்தில் ப்ரெசன்ஸில் இருக்கணும்.
ம்.
சோத்திரம் பண்ணுறதுலையோ, துதிக்கிறதுலையோ, வேத வாசிக்கிறதுலையோ, ஜெபிக்கிறதுலையோ, வேத தியானமோ, அந்த இடைவிடாமல் ஜெபமோ, அந்த மாதிரி இதில் இதற்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்து ஒவ்வொரு நாளும் கடந்து போக முடியும்.
ம். ம்.
பரலோகத்துக்கு போகிறதான வழிக்கும் போக முடியும்.
ம்.
நம்ம பிரச்சனைகளை எதிர்கொண்டு நம்ம போக முடியும். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு ஊழியர்களாகி எல்லாத்துக்கும், எலியாவுக்கு கூட அப்படி வந்தது. அவரு கூட சோர்வு அடைஞ்சு போய் படுத்திருந்தார்.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ அவருக்கு போஜனம் கொடுத்து அவரை நடக்க வச்சார்.
ம்.
இப்போ அந்த நமக்கு வந்து ஒரு போஜனம் தேவை இருக்குது. நமக்கு வந்து அந்த ஆவிக்குரிய சோர்வுலேருந்து வெளியே எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு ஒரு ஆகாரம் நமக்கு தேவை இருக்குது.
போச்சு.
அதான் நம்ம வார்த்தைங்கிறோம். நம்ம அந்த வார்த்தை நமக்கு ஒரு ஆகாரம் பேசு, அந்த வார்த்தை மட்டும் நமக்குள்ள பே வந்துருச்சுன்னு வைங்களேன், டக்குன்னு எந்திரிச்சிருவோம், அவ்வளோதான், இனிமே அதெல்லாம் பரவாயில்ல டக்குன்னு எந்திரிச்சிருவோம்.
ம். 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 ம்.
நிறைய நாட்கள் நாங்கள்லாம் அப்படி எந்திரிச்சிருக்கோம்.
ம்.
உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கும்.
கண்டிப்பா.
நல்லா ஆண்டோடைய மெசேஜில் சண்டே சர்வீஸோ வேறு இதுலையோ ஒரு மெசேஜில் ஒரு வார்த்தை கிடச்சுன்னா அது அதுக்குள்ளே அந்த ரிலீஸ் ஆயிரும்.
ம்.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் நம்ம ஜெபம் பண்ணாலோ ஆனால் வேறு யாரு கூட பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு வார்த்தை கிடச்சுன்னா இப்போ மெசேஜ் நம்ம யூடியூப்பில் பார்க்கும்போது டக்குன்னு அந்த வார்த்தை டக்குன்னு விளக்குது.
ம். யூடியூப்ல. ம்.
இப்படி தான் அந்த வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தை நமக்கு கிடைக்க விடாதபடிக்கு தான் பிசாசு நம்மளை என்ன செய்யும், அப்படியே தடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம். தடுத்துட்டே இருக்கும்.
அப்போனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய அனுபவத்தில் நான் எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கல, நானாகவே அதில் ப்ராக்டிஸ் பண்ணதான காரியம் என்னன்னா ஒன்றே ஒன்று, அந்த மாதிரி ஆவிக்குரிய சோர்வு வந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோதான் ஜெபிக்க உட்கார்ந்தாலும் பைபிள் வாசித்தாலும் அது அன்னைக்கு முடியாது.
ம்.
அன்னைக்கு ஏன்னா மைண்டு ஃபுல்லாக வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அமைதியாக நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து நல்லா ஆண்டவுடைய பாடல் முதல்ல கேளுங்க.
ம். ஒரு பிரசன்ஸ்.
ஆண்டவுடைய பாடல் கேளுங்க அமைதியாக.
ம்.
ஒரு இடத்துல பெட்டில் கூட படுத்தா கூட பரவாயில்ல, ஆனால் ஆண்டவுடைய பாடல் அமைதியாக கேளுங்க.
பரவால்ல. ம். ம்.
அந்த பாடல் கேட்க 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 உங்களுக்கு ஒரு ஆட்டம் படிக்க ஒரு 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 கிருபை கிடைக்கும், ஒரு பலன் கிடைக்கும், ஒரு விசுவாசம் கிடைக்கும்.
ம். ஒரு எனர்ஜி. ம்.
அந்த ஒரு ஒரு முப்பது பாடல் நீங்கள் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நல்ல பிடிச்ச பாடலாக நீங்கள் எப்போதுமே அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் அந்த ப்ரெசன்ஸில் இருக்கும்போது அந்த கேட்கணும்.
ம்.
நான்லாம் நிறைய பாடல்கள்லாம் பா இப் எந்த நேரத்தில் பாடினா கூட கண்ணீர் வந்துடும்.
<laughs> ஆமா.
ம் அதை தன்னை அறியாமலே ஆண்டவர்ட்ட அப்படியே அந்த பரலோகத்திலே போன மாதிரி ஆகி போயிடும்.
ம்.
அந்த அப்படி பாடலாம் இருக்கு. அதை உங்களுக்கு ஏற்றதான பாடல்களை நீங்கள் செலக்ட் பண்ணி இருந்துட்டு நல்ல பாடல் கேளுங்க.
ம்.
அப்போ அந்த ப்ரெசன்ஸ் வரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆண்டவரை நீங்களே வாய் திறந்து மகிமைப்படுத்தி சோத்திரமான தூக்கப்படும் போது ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், ஒரு நல்ல ப்ரெசன்ஸ் கிடைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் வேதம் வாசிக்கிறதோ ஜெபிக்கிறதோ வேற எதில் நீங்கள் ஈடுபட்டால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும்.
ம்.
இது அனுதின வாழ்க்கையிலே கூட அந்த அமுக்குதல் வேலை, அந்த அந்த சோறு உண்டாக்குற வேலை இருக்கும், அனுதினமும் இருக்கும்.
ம்.
ஆனால் அனுதினமும் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஆண்டவருடைய பாடல் முதலாவது கேட்டால் மட்டும்தான் இதுல இருந்து தப்பிக்க முடியும்.
இப்ப ஒரு எக்ஸசைஸ் பண்றோம், ஒரு ரன்னிங் போறோம் அப்படின்னா, அந்த ஸ்டார்டிங் அந்த மசில்ஸ் வந்து ரிலீஸ் பண்ற வார்ம் அப் பண்ண சொல்லுவாங்க.
ம்
எப்பயுமே எந்த ஒரு எவ்வளோ பெரிய அத்லட்டா இருந்தாலும் அந்த வார்ம் அப் பண்ணாம அவங்க ஓடவே மாட்டாங்க.
ம்
அந்த லைட்டா அந்த எலும்பு எலும்பெல்லாம் அந்த ரிலீஸ் பண்றக்கா. அதே மாதிரிதான் நம்மளுடைய மைண்ட் அந்த ஃபோக்கஸ் கொண்டு வரணும்னா ஃபர்ஸ்ட் அந்த ப்ரெசன்ஸ்குள்ள நம்ம உள்ள வரணும்.
ம்
கொஞ்ச நேரமாவது அந்த இதுக்குள்ள வரணும். அதுக்கு நம்ம பாடல் வந்து ரொம்ப அதுதான் பெரிய பெரிய நானுமே நிறைய
அது நல்ல விசுவாச வார்த்தைகள், ஆஹ் ரெண்டாவது இயேசு, இயேசுடைய ரத்தம், இயேசுடைய வல்லமை, இயேசுடைய நாமம், அதெல்லாம் வர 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 உங்களை சுற்றி இருக்கதான அந்நிய சக்திகள், இந்த இயேசு, இயேசுடைய வல்லமை, இதுக்கு தான் அந்நிய சக்தி பயப்படும்.
ம். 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 ம்.
ஸோ அது எல்லாத்தையும் விலக ஆரம்பிச்சு உங்களை உங்களை விட்டு அப்படியே விலக ஆரம்பிக்கும். அப்பந்தான் உங்களுக்கு ஆண்டவருடைய பரிசுத்த வல்லமை உங்களுக்கு வேலை செய்யும்.
ம்.
அப்பதான் உங்களுக்கு ஒரு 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 உற்சாகம் கிடைக்கும், பலன் கிடைக்கும்.
ம். அது ஒரு நல்ல பாயிண்ட் தான். ஏன்னா ஜெபம், பைபிள் வாசிக்கிறது அடுத்து ஓடுற மாதிரி நீங்க வச்சுக்கோங்களேன். நீங்க ஸ்பீடா எடுத்து ஓடுற மாதிரி.
ம்.
அதுக்கு முன்னாடி நீங்க நல்லா இந்த சாங்ஸ் கேட்டு ஆண்டவருடைய பிரசன்ஸ்லயே உட்கார்ந்து நீங்க பாடுறன்றது வார்ம் அப் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நிச்சயமா அடுத்தடுத்த ப்ராசஸ் பண்ண ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப இந்த கேள்விக்கான பதில் நீங்க வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். ஏன்னா இப்ப நாங்க வந்து சொல்ற எல்லாமே நாங்க அனுபவிக்காத ஒண்ண, நாங்க ப்ராக்டிஸ் பண்ணாத ஒண்ண நாங்க வந்து சொல்லவே மாட்டோம்.
சொல்லவே இல்லை.
எல்லாமே எங்களுடைய லைஃப்ல நாங்க அனுபவிச்சு, ஒண்ணு நாங்க அனுபவிச்சிருப்போம், இல்ல நாங்க பிறருக்கு சொல்லி அதை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி அதுல ஒரு ஜெயம் பெற்றதை நாங்க பார்த்திருப்போம்.
ம்.
அந்த மாதிரி மட்டும்தான் நாங்க வந்து மெசேஜ்ல சொல்லுவோம். எல்லாமே ஏதோ பைபிள்ல எடுக்கிறோம், நாலு வசனத்தை சொல்றோம், நாங்க ப்ராக்டிஸே பண்ணாத எதையுமே நாங்க சொல்ல மாட்டோம் நிச்சயமா. அதனால இந்த மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா உங்களால ஆவிக்குரிய வாழ்க்கையில டெய்லி ஜெபிக்கவோ டெய்லி பைபிள் வாசிக்கவோ சோர்வு வருது அப்படின்ற இதுக்கே இடம் வராது.
ம்.
அப்பா சொல்ற மாதிரி சோர்வு வந்தது டக்குன்னு நீங்க பாடலை போட்டு இது பண்ணுங்க, டக்குன்னு உங்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும், ஒரு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதுக்கடுத்து பைபிள் வாசிக்க போங்க, தியானிங்க, உம் நல்ல ஒரு உற்சாகம் கிடைக்கும்.
ஒரு வார்த்தை கிடைக்கும், டக்குன்னு நீங்க எஞ்சிருவீங்க.
அதுக்கடுத்து நீங்க ஜெபிக்கலாம். அந்த ரன்னிங்ல ஓடுற மாதிரி தான் நீங்க வார்ம் அப் பண்ணிட்டு ரன்னிங் பண்ணும்போது ஈஸியா இருக்கிற மாதிரி தான் அந்த மாதிரி ஒரு உற்சாகம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.